ஜெயம் திரைப்பட கதாநாயகன் ரவி இரண்டாயிரத்தி மூன்றில் வெளியான ஜெயம் திரைப்படம் மக்கள் மத்தியில் பேராதரவையும் வெற்றி பெற்றதனால் இந்த படத்தோட பெயரை தன் பெயர் கூட இணைச்சி ஜெயம் ரவி அப்படின்னு அவருடைய பெயரை மாற்றிக்கிட்டாரு. அனைத்து வயது ரசிகர்களும் ஜெயம் ரவியை ரொம்ப பிடிக்கும். இவர் படத்துக்கான கதையை தேர்ந்தெடுக்கிற விதமே தனித்துவமாக இருக்கும். இருபது வருஷத்துல கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நம்ம ஜம்மர் ஜெயம் ரவியை கால்ஷீட் ரொம்பவே டைட்டாக இருந்தது. அந்த அளவுக்கு பிஸியாக இருக்காரு ஜெயம் ரவி. அடுத்தடுத்து படங்கள் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மழை வெளியான ஜெயம் ரவி ஹிட் அடிச்ச தொடர்ந்து ரெண்டாயிரத்தி மூணில் வெளியான ஜெயம் படம் ஹிட் அடித்ததை தொடர்ந்து ரெண்டாயிரத்து நான்கில் Amma sentiment movie N Kumaran son of Mahalakshmi நடித்த அந்த படமும் ரசிகர் மத்தியில் செம்ம ஹிட் ஆச்சு. இந்த படத்தில் அம்மா சென்டிமெண்ட் அழகாக காட்டியிருப்பாங்க. பாசம், காதல், கோபம் எல்லா எமோஷனும் இந்த படத்தில் இருக்கும். இந்த படம் பக்கா குடும்ப படமாக அமைஞ்சது. இந்த படத்துக்கு அப்புறம் குறும்படங்கள் குடும்பங்கள் கொண்டாடுகிற ஹீரோவா ஜெயம் ரவி ஆனார். ரெண்டாயிரத்தி ஐந்தில் ஃபுட்பால் பிளேயராக தாஸ் படத்தில் நடித்தார். அதே வருஷம் ஸ்ரேயா கூட ஜோடி சேர்ந்து மழை படத்தில் நடித்தார். இந்த படங்களுடைய பாடல்கள் செம்ம ஹிட்டா. அடுத்ததை ரெண்டாயிரத்தி ஆறில் வெளியான இதய திருடன் படம் என்னதான் ரசிகர் மத்தியில் பெருசாக இடம் பிடிக்கலைனாலும் கேடிவியில் அடிக்கடி போடப்படுகிற படங்களில் இந்த படமும் ஒன்று. இதுலேயும் சில பல சென்டிமெண்ட் காட்சிகள் வரும். காதல் விட்டு கொடுக்காத ரகிடுபாயாக ஜெயம் ரவி கலக்கியிருப்பார். திரிசா கூட சேர்ந்து நடித்த உனக்கும் எனக்கும் திரைப்படம் தமிழக மக்கள் மத்தியில் ஜெமம் ஜெயம் ரவிக்கு ஒரு தனி இடத்தை பிடிச்சு கொடுத்தது. வசதியான வயதான வசதியான பையனாக இருந்தாலும் காதலுக்காக விவசாயம் செய்ய தயாராக இருந்த ஜெயம் ரவியை பிரபுக்கு மட்டும் இல்லாமல் படத்தை பார்த்த மக்கள் எல்லோருக்குமே பிடிச்சது. இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாரான்னு எல்லோரும் நினைக்கிற அளவுக்கு இருந்துச்சு ஜெயம் ரவியோட கேரக்டரும் நடிப்பும். ரெண்டாயிரத்தி ஏழில் வெளியான தீபாவளி படத்தில் பாவனா கூட சேர்ந்து நடிச்சிருப்பார் Jayam Ravi. One side love பண்ணுற சிங்கிள்ஸும் கமிட்டடாக சுற்றிக்கிட்டு இருக்கிற கப்புள்ஸும் என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இந்த படம் அமைஞ்சிருக்கும். இந்த படத்தில் வர்ற பாடல்கள் எல்லாமே சூப்பர், வேறு லெவல். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி எட்டில் வெளியான சந்தோஷ் சுப்பிரமணியம் திரைப்படமும் குடும்பங்கள் கொண்டாடுற படமாக தான் அமைஞ்சது. ஸ்ட்ரிக்டான அப்பா, அமைதியான அம்மா, கலகலப்பான குடும்பம், குழந்தைத்தனமான காதலின்னு படம் ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த படத்தில் காமெடிக்கும் பஞ்சம் இருக்காது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வெளியான பேராண்மை மலைவாழ் மக்கள் பற்றிய ஒரு படம். இந்த படத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெளியான எங்கேயும் காதல் படத்தில் காதலில் அவ்வளவு அழகாக காட்டியிருப்பாங்க. இதில் அழகான காதல் நாயகனாக ஜெயம் ரவி நடிச்சிருப்பார். ரெண்டாயிரத்தி பதினாலில் வெளியான நிமிர்ந்து நில் காமெடி ஆக்ஷன் கலந்து சீரியஸான ஒரு திரைப்படம். நாட்டில் நடக்கிற தவறான விஷயங்களை எதிர்த்து கேட்கிற ஒரு டாப்பராக ஜெயம் ரவி நடித்து அசத்தி இருப்பார். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியான ரோமியோ ஜூலியட் திரைப்படம் பேருக்கேற்ற மாதிரியே ஒரு காதல் காவியம்னு தான் சொல்லணும். எங்கேயும் காதல் திரைப்படத்திற்கு அப்புறம் ஜெயம் ரவியும் ஹன்சிகாவும் சேர்ந்து நடித்த திரைப்படம் தான் இந்த படம். இந்த படத்தில் காதலுக்கும் காசுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறத அழகாக காட்டியிருப்பாங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெளியான மோகன் ராஜா ஜெயம் ரவிக்காக ஒரு படத்தை இயக்குனார். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு. அதுதான் தனி ஒருவன் படம். ஜெயம் ரவியும் நயன்தாராவும் சேர்ந்து முதல் முறையாக நடித்தாங்க. இந்த படத்தில் ஆணழகன் அரவிந்த் சுவாமி தான் வில்லன். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு நிறைந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸராக ஜெயம் ரவி நடிச்சிருப்பார். ஆனாலும் காதலுக்கு இந்த படத்தில் பஞ்சமே இல்லை. அடுத்தடுத்து பூலோகம், மிருதன், போகன் மாதிரியான படங்களும் நடித்தார். ஜெயம் ரவி காட்டுவாசியாக நடித்த திரைப்படம் தான் வனமகன். ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளியான இந்த திரைப்படத்தில் ஜெயம் ரவிக்கு டயலாக்கே இல்லைனாலும் அவருடைய நடிப்பு மூலமாக படத்தை மேலோங்கி நிறுத்தியிருப்பார் ஜெயம் ரவி. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான டிக் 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 திரைப்படம் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் திரைப்படம் தான். இதுதான் இந்தியாவுடைய முதல் ஸ்பேஸ் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஜெயம் ரவி அவருடைய மகன் கூட சேர்ந்து நடிச்சிருப்பார். என்னதான் அறிவியல் சார்ந்த படமாக இருந்தாலும் அப்பா மகன் பாசத்தில் அசத்தியிருப்பாங்க ஜெயம் ரவி மற்றும் ஜூனியர் ஜெயம் ரவி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவர் நடித்த கோமாளி திரைப்படம் இவருக்கு ஒரு லீடு கொடுத்த ஒரு படம்னு சொல்லலாம். காமெடி, காதல், கோபம், கலாட்டா எல்லாமே ஒரு கலவையாக இருந்திருக்கும். கூடவே படத்தோட கிளைமேக்ஸை மனிதநேயத்திலையும் காட்டியிருப்பாங்க. அடுத்ததாக மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான பொன்னியின் செல்வன் படத்தில் நடிச்சிருப்பார் ஜெயம் ரவி. அருள்முறை வர்மனா பூங்குழலோட அழகிய காதலனா ஜெயம் ரவி நடிச்சிருப்பார். ஒரு பக்கம் காமெடியான திரைப்படங்கள், இன்னொரு பக்கம் சமூகம் சார்ந்த திரைப்படங்கள், கதையை தேர்ந்தெடுத்து நடிக்கிறதுல ஜெயம் ரவி ஒரு கில்லாடினே சொல்லலாம். இருபது வருஷ திரைப்பட வாழ்க்கையில் ஹிமாலய வெற்றி அடைஞ்ச நம்ம இளம் புயல் ஜெயம் ரவி இளைஞர்களுக்கு ஒரு வழக்கமான ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு நாயகனாக இருப்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.